ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒன் ஆஃப் the tense, ஓகேங்களா? இந்த டாபிக் நம்ம படிக்கிறதுனால நம்ம ஒரு டென்ஸை வந்து நம்ம கவர் பண்ணுறோம். இது வந்து என்னென்னா perfect tense, ஓகேங்களா? perfect tense அப்படின்னா அது நம்மளுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு நாலேஜ் இருக்கணும். Say say for example, so perfect tense வந்து அது நேம்லேயே இருக்குது பாருங்கள். ஒரு ஆக்ஷன் வந்து பர்ஃபெக்டாக கம்ப்ளீட் ஆகிட்டு இருக்கும், ஓகேங்களா? முழுமையாக கம்ப்ளீட் ஆகிட்டு இருக்கும். அதோட இம்பேக்ட் வந்து நம்மளுக்கு ப்ரெசென்ட்டில் இருக்கும், ஓகேங்களா? இதுதான் வந்து ப்ரெசன்ட் perfect tense, ஓகேங்களா? perfect tense அப்படின்னா ஒரு ஆக்ஷன் வந்து பர்ஃபெக்டாக முடிஞ்சிட்ருக்கும். ப்ரெசன்ட் perfect டென்ஸ்னால் அந்த முடிஞ்ச ஆக்ஷனோட இம்பேக்ட் வந்து நம்மளுக்கு ப்ரெசென்ட்டில் இருக்கும். அதாவது வந்து அந்த முடிஞ்ச ஆக்ஷன் வந்து ப்ரெசென்ட்டில் தான் முடிஞ்சிருக்கும். இதுதான் வந்து ப்ரெசன்ட் perfect tense, ஓகேங்களா? அதோட எப்படி முடியும் அப்படின்னா, இப்போ அந்த நம்ம எப்போ பேசினாலும் வந்து ஆக்ஷனோட தான் முடியும். சே சே ஃபார் எக்ஸாம்பிள், எழுதி விட்டான், எழுதியிருக்கிறான், ஓகேங்களா? இதுதான் வந்து perfect டென்ஸோட எண்ட் ஆஃப் the word, ஓகேங்களா? எழுதி விட்டான், எழுதி இருக்கிறான், இந்த ரெண்டு கான்செப்ட் தான் வரும். விட்டான்ல வரும், இல்லை எழுதி இருக்கிறான் அப்படின்னு வரும், ஓகேங்களா? ப்ரெசன்ட் perfect டென்ஸோட மீனிங் பார்க்கலாம். ஒரு செயலானது முழுமையாக முடிந்திருக்கும் அல்லது அனுபவத்தை பற்றி பேசும் பொழுது அல்லது அந்த செயல் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் முடிவடைந்திருக்கும். இதனே வந்து ப்ரெசன்ட் perfect tense என்று சொல்வோம். முடிந்த அந்த செயல் நிகழ்காலத்துடன் தொடர்பில் இருக்கும். ஸோ ஓகே, புரியுதுங்களா? நான் ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணது தான். ஒரு செயல் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்ருக்கும், அது வந்து பர்ஃபெக்டாக முடிஞ்சிட்ருக்கும். அல்லது அனுபவத்தை பற்றி பேசும் பொழுது, இப்போ வந்து அவன் இது படிச்சிருக்கான், நாங்கள் போயிருக்கேன் சொல்லுவோம் பற்றி இருக்குங்களா? அங்கே வந்து நம்ம வந்து வந்து ப்ரெசன்ட் perfect tense தான் யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஆக்ஷன் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் முடிஞ்சிட்ருக்கோம். கொஞ்ச நேரத்துக்கு தான் முன்னாடினா இப்போ தான் வந்திருப்பான் சொல்லுவோம் பார்த்தீங்களா? அவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அவன் வந்து விட்டால், அவள் எழுதி விட்டால் சொல்லுவோம் பார்த்தீங்களா? விட்டால் அப்படின்றது நம்ம பேசுகிற எல்லாமே வந்து நம்ம டெஃபினட்டாக ப்ரெசன்ட் perfect டென்ஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பேசணும், ஓகேங்களா? இது ஒன் ஆஃப் the tricks, ஓகேங்களா? விட்டால் அதை வந்து நம்ம வந்து பை ஹார்ட் பண்ணி வச்சுக்கணும். எப்படி வரும்னு பாருங்கள். அதோட ஸ்ட்ரக்சர் பார்க்கலாம். நம்மளோட டாபிக் வந்து ஆரம்பிச்சுட்டான் இன்னைக்கு, ஓகேங்களா? ஆரம்பிச்சுட்டான், அது எப்படி நம்ம பேச போகிறது தான் பார்க்க போகிறோம். ஸ்ட்ரக்சர் பார்க்கலாம். சப்ஜெக்ட் வரும், ப்ளஸ் have has, ஓகேங்களா? இது வந்து டிபெண்ட்ஸ் ஆஃப் ஆன் சப்ஜெக்ட், ஓகேங்களா? We three, இங்கே வந்து we three web தான் யூஸ் பண்ணணும். ப்ளஸ் நவுன், ஓகேங்களா? நவுன், நவுனுன்னா பெயர் சொல், ஆல்ரெடி நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இங்கே நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸில் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம் நவுன் வந்து, ஓகேங்களா? ஆல்ரெடி நான் சொன்னது தான். ப்ரெசன்ட் perfect tense வந்து ப்ரெசென்ட்டில் வந்து அதோட இம்பாக்ட் இருக்கும், ஓகேங்களா? அதுதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நான் ஆல்ரெடி சொன்னதான். சப்ஜெக்ட் பார்க்கலாம். சப்ஜெக்ட் வந்து இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம நம்மக்கிட்ட ஆல்ரெடி வந்து ஏழு சப்ஜெக்ட் ப்ரோனவுன் இருக்குது, ஓகேங்களா? I, we, you, they, he, she, it, singular noun, plural noun and names. So ஓகேங்களா? இதுவெல்லாம் நம்ம நம்ம வந்து சப்ஜெக்டை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? இதுதான் நம்மக்கிட்ட இருக்க சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸ், ஓகேங்களா? நேம்ஸும் வரலாம், சிங்குலரும் வரலாம், ப்ளூரலும் வரலாம், ஓகேங்களா? இதுவெல்லாம் தான் நம்மளுக்கு இருக்க சப்ஜெக்ட். மேக்ஸிமம் நம்ம இதில் தான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஹாவ் பார்க்கலாம். ஹாவ் எங்கே வரும்னா I, you, we, they, plural noun, ஓகேங்களா? இதெல்லாம் வந்து I have வரும். ஹேஸ் எங்கே வரும்னா he, she, it, singular noun, names, ஓகேங்களா? அஜித் அந்த மாதிரி யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா? அந்த இடத்துல வந்து நம்ம ஹேஸ் யூஸ் பண்ணணும், ஓகேங்களா? ஒன் மோர் டைம் நான் சொல்கிறேன் பாருங்கள். சிங்குலர் வர இடத்துல ஹேஸ் யூஸ் பண்ணணும், ப்ளூரல் வர இடத்துல வந்து have use பண்ணணும், ஓகேங்களா? I, you, we, they, he, she, it, ஓகேங்களா? நேம்ஸ் இதெல்லாம் வந்து depends of on subject, have and has, ஓகேங்களா? இது வந்து கம்பல்சரி. நெக்ஸ்ட் வந்து we three பார்க்கலாம். We three form எப்படி வரும்னா நம்ம கிட்ட வந்து ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள், ஓகேங்களா? பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான் நம்மளுக்கு we three verb. So அதை தான் நம்ம வந்து இந்த மாதிரி கான்செப்டில், அதாவது வந்து பர்ஃபெக்ட் டென்ஸில் வந்து நம்ம இப்படி தான் யூஸ் பண்ணணும். We three தான் போடணும். We do, we one எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பை ஹார்ட் பண்ணி வச்சுங்க, ஓகேங்களா? Say for example come, came, come, ஓகேங்களா? அந்த இடத்துல வந்து நம்ம கம் தான் யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பீக், ஸ்போக், ஸ்போக்கன், ஓகேங்களா? அங்கே வந்து நம்ம ஸ்போக்கன் தான் யூஸ் பண்ணணும். நம்ம வந்து perfect டென்ஸ் பேசுகிறனாவே அங்கே வந்து we we three தான் யூஸ் பண்ணணும், ஓகேங்களா? லாஸ்ட் வந்து நவுன். நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா? நவுனுன்றது வந்து இங்கே நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா அதோட மெ மீனிங் பாருங்கள். ஒரு சாதாரண we one verb உடன் ஐஎன்ஜி சேர்த்தால் அது வந்து நவுனாக மாறிவிடும், ஓகேங்களா? புரியுதா பாருங்கள். We one verb அது கூட நம்ம ஐஎன்ஜி ஆட் பண்ணோம்னா அது வந்து நவுனாக மாறிடும், ஓகேங்களா? இதுதான் concept. Tell plus I N G equal to telling, eat plus I N G equal to eating, ஓகேங்களா? இதுதான் நவுன், ஓகேங்களா? கான்செப்ட் ரொம்ப ஈஸியாக இருக்கும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. ப்ராக்டிக்ஸ் பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக புரியும். ஸோ ஆல்ரெடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணதான் perfect tense வந்து ஒரு ஆக்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக பர்ஃபெக்டாக முடிஞ்சிட்ருக்கும். அதோட இம்பாக்ட் வந்து ப்ரெசென்ட்டில் இருக்கிறதுனா அதோட கான்செப்ட் எப்படின்னா இப்போ தான் வந்திருப்பான், ஓகேங்க? இப்போ தான் வந்து முடிஞ்சிருக்கும் அந்த செயல், ஓகேங்களா? அதுதான் ஆ வந்து விட்டான், போய்விட்டான் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? விட்டான் அப்படின்ற இடத்துல எல்லாமே வந்து நம்ம வந்து perfect tense தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணணும். ப்ரெசன்ட் ஃபஸ்ட் perfect tense தான் யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், மறக்கக்கூடாது, ஓகேங்களா? இது பை ஹார்ட் பண்ணி வச்சுங்க. எக்ஸாம்பிள் ஒன் பை ஒன்னாக பார்க்குறப்ப நம்ம அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். ஸ்ட்ரக்சர் ஆல்ரெடி நான் சொன்னதான். சப்ஜெக்ட் இருக்கணும், ஹாவ் இல்லைனா ஹேஸ் இருக்கணும், we three இருக்கணும், வெர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி, ஓகேங்களா? அதுதான் நம்ம இன்றைக்கி நவுனாக யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அவன் பேச ஆரம்பிச்சிட்டான் சொல்லுவோம் பார்த்தீங்களா? நம்ம டைட்டில் வந்து ஆரம்பிச்சிட்டான், ஆரம்பித்து விட்டான், ஓகேங்களா? He has started speaking. அதாவது வந்து ஹீ அவன், ஹேஸ் he வந்தாவே நம்மளுக்கு ஹேஸ் தான் போடணும். ஆரம்பித்து விட்டான் அப்படின்னா முடிஞ்சு, ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா ஸ்டார்டட், ஓகேங்களா? என்ன எதை ஆரம்பித்தான் பேசுறதுக்கு அப்படின்னா ஸ்பீக்கிங், ஓகேங்களா? Speak plus I N G speaking, okay. He has started speaking சொல்லும் பார்த்தீங்களா? அவன் வந்து டார்ச்சர் பண்ணுவான். அவன் வந்து பேசினவன் வந்து ஐயாப்பா அவன் ஸ்டார்ட் பண்ணிட்டான்டா, பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டான், அதுக்கப்புறம் அவன் நிறுத்த முடியாது சொல்லும் பார்த்தீங்களா? அந்த இடத்துல நம்ம வந்து இது வந்து day by day conversation use பண்ணுவோம். இதனால நம்மளுக்கு வந்து இந்த இந்த டென்ஸ் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து பை ஹார்ட் ஆகிடும் மனசில், ஓகேங்களா? இந்த கான்செப்டில் படிங்க. அதனால தான் இந்த கான்செப்ட் வச்சு இந்த டென்ஸ் உங்களுக்கு எடுக்கிறேன்.
ஓகேங்களா? இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா வந்து பர்ஃபெக்ட் டென்ஸ்னாவே நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருக்கும். அதுக்காக தான் அது வந்து நான் எப்படி கவர் பண்ணுறதுக்கு நாங்கள் எங்கள் பசங்களுக்கு வந்து இப்படி தான் எடுப்போம். அவங்க ஈஸியாக பிடிச்சிப்பாங்க. அவள் விளையாட ஆரம்பிச்சிட்டான் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அவள் விளையாட ஆரம்பிச்சிட்டாப்பா, இதுக்கப்புறம் அவளை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவோம்ல. She has started playing, she has started playing. ஓகேங்களா? கான்செப்ட் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா பாருங்கள். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா இதில் நம்ம வந்து ஒரு டென்ஸை வந்து கவர் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்படி தான் வந்துட்டு ஒரு டென்ஸை படிக்கணும். She has started playing. ஓகேங்களா? அவளை ஆரம்பித்து விட்டாள் சொல்லும் பார்த்தீங்களா? அந்த இடத்துல வந்து நம்ம இது மாதிரி தான் நம்ம வந்து பேசணும். மூணாவது பார்க்கலாம். அவர்கள் கத்த ஆரம்பித்து விட்டார்கள் சொல்லும் பார்த்தீங்கன்னா, அவங்க கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது ஒரு கிளாஸில் இருக்கிறப்போ டீச்சர் அங்கே இல்லைன்னா அந்த பசங்க கத்த ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துல நம்ம சொல்லணும். அவர்கள் அப்படின்னா தே, தே வந்தாவே ஹேவ் வரும். ஆரம்பித்து விட்டார்கள் அப்படின்னா started, they have started shouting. ஓகேங்களா? ஷவுட் அப்படின்னா கத்துறது, ஷவுட்டிங் அப்படின்னா வெர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி, அதான் நவுன். ஓகேங்களா? They have started shouting. ஓகேங்களா? கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாலாவது பார்க்கலாம். அவர்கள் போவதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் போவதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். ஓகேங்களா? அவங்க போகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த இடத்துல எப்படி சொல்லணும்னா they have started going, they have started going. Concept வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதை நம்ம கவர் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து ஒரு டென்ஸ் வந்து ஈஸியாக படிச்சிடலாம் ஈஸியாக. ஓகேங்களா? பர்ஃபெக்ட் டென்ஸ் வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸாக இருக்கும், கன்ஃபியூசிங்காக இருக்கும். இதை மாதிரி நம்ம படிச்சோம்னா நம்மளுக்கு வந்து perfect tense வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது ஒன் ஆஃப் the tricks. ஓகேங்களா? நாங்கள் இப்படி தான் எங்கள் பசங்களுக்கு வந்து நாங்கள் டீச் பண்ணுறோம். அவன் பைக் ஓட்ட ஆரம்பித்து விட்டான் சொல்லுவோம் பார்த்தீங்களா? அவன் பைக் ஓட்ட ஆரம்பிச்சிட்டான்பா, இதுக்கப்புறம் அவனை நிறுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த இடத்துல வந்து நம்ம இப்படி தான் பேசணும். He has started running the bike. ஓகேங்களா? இங்கே வந்து ஓட்டுறதுக்கு, ஓகேங்களா, ஓட்டுறதுக்கு வந்து டிரைவிங் போடலாம், ரைடிங் போடலாம், ரன் ஓடுறது. ஓகேங்களா? மூணுமே வந்து சூட்டபுளாக தான் இருக்கும். நம்மளுக்கு எது சூட்டபுளாக இருக்குமோ அங்கேயே போட்டுக்கலாம். இங்கே நம்ம வந்து ரன்னிங்க்கு பதிலாக டிரைவிங்கும் போடலாம். ஓகேங்களா? ரைடிங்கும் போடலாம், எதுனா போடலாம். அவங்கவுங்க அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்ற மாதிரி போட்டுங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்கவுங்க அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்ற மாதிரி போட்டுங்க. நான் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன் சொல்லுவோம் பார்த்தீங்களா? நான் எப்போயும் நடக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல I have started walking, I have started walking. ஓகேங்களா? நான் சிம்பிளாக தான் சொல்கிறேன். எப்படி நம்ம ஒரு இங்கிலீஷை படிக்கணும் இல்லை பேசணும் அப்படின்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து வர்பான்ற தானே நிறுத்திடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி சொல்லணும்னா I have started walking, அதுலேருந்து நம்ம நவுனோ ப்ரோனோனோ எதுனா ஒன்று போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து ஒன் ஆஃப் the tricks. எப்படி நம்ம பேசணும் அப்படின்னா I have started, நான் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும் பார்த்தீங்கன்னா. அங்கே செவன்த் ஒன் பார்க்கலாம். என்னுடைய நண்பர்கள் தூங்குறதுக்கு ஆரம்பித்து விட்டார்கள். My friends have started sleeping, my friends have started sleeping. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம ஒரு சென்டென்ஸ் வந்து பேசுகிறப்போ எங்கே போய் எங்கே வந்து ஸ்டாப் பண்ணி ஒரு சென்டென்ஸ் ஸ்டாப் பண்ணிவிட்டு நெ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் வந்து பேச ஆரம்பிப்போம் பார்த்தீங்களா? அந்த இடத்துல எப்படி பேசணும்னா my friends have started sleeping. ஓகேங்களா? My friends have started sleeping. இது வந்து ப்ளூரலு, அதனால் வந்து ஹேவ் போகிறோம். ஓகேங்களா? கான்செப்ட் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா பாருங்கள். எட்டாவது பார்க்கலாம். எங்கள் அப்பா கொஷின் கேட்க ஆரம்பிச்சிட்டார் சொல்லுவோம் பார்த்தீங்களா? அப்பா எதனா கேட்டாவே சொல்லுவோம், ஆரம்பிச்சிட்டாரா, இதுக்கப்புறம் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவரை கொஷின் கேட்க போகிறாரு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் my daddy my dad has started asking a question. My dad has started asking a question. ஓகேங்களா? கான்செப்ட் புரியுதா பாருங்கள், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? My dad has started asking a question. ஓகேங்களா? ரொம்ப ஈஸி, இம்பார்ட்டண்ட்டு, கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. அவள் சொல்வதற்கு ஆரம்பித்து விட்டாள். ஓகேங்களா? கான்செப்ட் புரியுதா பாருங்கள். She has started saying. ஓகேங்களா? She has started saying. ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, perfect tense வந்து நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருக்கும், எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னு. விட்டால், ஓகேங்களா? இப்போ தான் முடிஞ்சுது. ஓகேங்களா? அவன் ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொன்னது வந்து இப்போ தான் முடிஞ்சிட்ருக்கோம். அதாவது வந்து ப்ர பாஸ்ட்லேருந்து ப்ரெசண்ட்டுக்கான இம்பேக்ட் அதுதான். முடிஞ்சது வந்து ப்ரெசென்ட்டில் முடிஞ்சிட்ருக்கோம். அதாவது வந்து ஜஸ்ட் now அந்த இடத்துல முடிஞ்ச ஒரு ஆக்ஷன் நம்ம பற்றி பேசுகிறப்போ நம்ம வந்து ப்ரெசன்ட் perfect டென்ஸை தான் ஃப்ரெண்ட்ஸ் பேசணும். பத்தாவது பார்க்கலாம். என்னுடைய அம்மா என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க சொல்லும் பார்த்தீங்களா? எங்கள் அம்மா வந்து என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த இடத்துல வந்து my mother has started scolding me. My mother has started scolding me. ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சிரும். ஓகேங்களா? எப்படி ப்ரெசன்ட் perfect டென்ஸை வந்து நம்ம டே பை டே கான்வர்சேஷனில் யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, விட்டான், விட்டால் அப்படின்ற இடத்துல வந்து நம்ம இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நெக்ஸ்ட் வந்து இது வரைக்கும் பத்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த கான்செப்ட் புரியலோ ஒன் டைம் வந்து போய் பாருங்கள். ஓகேங்களா? இதில் எதுனா உங்களுக்கு பெ பெஸ்ட்டாக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும், அதை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. ஏன்னா ப்ரெசன்ட் perfect tense வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம டே பை டே கான்வர்சேஷன் அது ரொம்ப யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அதனால தான் உங்களுக்கு வந்து நான் மல்டிபிள் டைம் சொல்கிறேன். ஸோ ஹோம்ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கிறதுக்காக தான் நான் ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். அது வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணால் தான் நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு வந்து கவர் பண்ண முடியும். இது வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? எப்படி நம்ம வந்து பேசுறது அப்படின்னா, நம்ம ஸ்டார்ட் பண்ண இடம் ஒன்றா இருந்தால் முடிக்கிற இடம் வந்து வர்பில் முடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஹோம்ஒர்க் பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து கண்டினியூ பண்ணலாம். என்னுடைய அம்மா சாப்பிடுவதற்கு ஆரம்பித்து விட்டார்கள் சொல்லும் பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, வா நம்ம போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும் பார்த்தீங்களா? அந்த இடத்துல அவள் வீட்டிலிருந்து கிளம்புறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. ஓகேங்களா? அவள் கிளம்பிட்டா பாருன்னா, அவள் வந்து கிளம்பிட்டாளா அப்படின்னு பாருன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த இடத்துல சொல்ல சொல்கிறப்போ நம்ம வந்து அவள் வீட்டிலேருந்து கிளம்ப ஆரம்பித்து விட்டாள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? இந்த ரெண்டு சென்டென்ஸும் வந்து எப்படியும் வந்து ஆன்சர் இங்கிலீஷில் வரும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஓகே, எங்களோட ஆன்சர் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். அதை வச்சு தான் நான் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்களை வந்து மூவ் பண்ணுறதுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ண முடியும். ஸோ இது வரைக்கும் கான்செப்ட் புரிஞ்சது பிடிச்சிருந்தேன்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னொருத்தருக்கு ஷேர் ஆகும். அப்புறம் வந்து இப்போ தான் நியூ கமர்ஸ் யாருன்னா நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா subscribe பண்ணி வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் உதான ஒரு புது இன்ஃபர்மேஷன் வந்து என் வீடியோவில் வந்து உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டே பை டே வந்து நான் அட்லீஸ்ட் எதனா ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துனே இருப்பேன். அதுலேருந்து உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் படித்ததுலேருந்து ஒரு டிஃப் டிஃப்ரெண்ட்டான அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்காக தான் நான் வந்து subscribe பண்ணி வச்சுங்க. கூடவே வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து உங்களுக்கு டே பை டேயில் வந்து கான்வர்சேஷனில் நம்ம எதெல்லாம் யூஸ் பண்ணுறோம், எதெல்லாம் மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து உங்களுக்கு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் என் வீடியோ மூலிமா உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ எவ்ரிடே நான் கோச் பண்ணுறது தான் அட்லீஸ்ட் ஒன் மினிட்ஸ் வந்து நீங்கள் பேச ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? இதுலேயும் வந்து நான் ஃபஸ்ட்டில் ஒரு கான்செப்ட் ஒன்று சொன்னேன். இது ஆரம்பித்து விட்டான், ஓகேங்களா? ஆரம்பித்து இருக்கிறான் சொல்லுவோம் பார்த்தீங்களா? அது இருக்கிறான் அப்படின்னா அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவத்தை பற்றி பேசுகிறப்போ வந்து நம்ம இருக்கிறான், அவன் வந்திருக்கிறான், அவன் போயிருக்கிறான், ஓகேங்களா? அங்கே எக்ஸ்பீரியன்ஸை பற்றி அவன் படித்திருக்கிறான், அவன் பத்தாவது படிச்சிருக்கிறான், அவன் காலேஜ் முடிச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்கிற இடத்துல வந்து நம்ம வந்து இங்கே இதே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் தான் யூஸ் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ். ஓகேங்களா? இது வந்து வந்து விட்டான், ஜஸ்ட் now, ப்ரெசண்ட்டோட இம்பேக்ட், பாஸ்ட் இம்பேக்ட் வந்து ப்ரெசென்ட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷன் இருக்கும். ஓகேங்களா? அந்த கன்ஃபியூஷன் வந்து நான் உங்களுக்கு வந்து எலிமினேட் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். ஓகேங்களா? கான்செப்ட் பிடிச்சிருந்தேன்னா எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். எல்லாமே கோ ரிலேட்டட் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? நம்ம வீடியோ எல்லாமே வந்து ப்ரெசென்ட்டாக தான் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கு. இதுவும் வந்து ஒன் ஆஃப் the tense. ஓகேங்களா? இந்த டென்ஸ் வந்து நம்ம டே பை டே கான்வர்சேஷனில் ரொம்ப யூஸ் பண்ணுவோம். அதுக்காக தான் நான் இதை கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒருத்தர்கிட்ட நீங்கள் கண்டிப்பாக பேசணும். ஓகேங்களா? அவன் கிள அவன் கிளம்ப ஆரம்பிச்சிட்டா, அவன் பேச ஆரம்பிச்சிட்டா, அவன் திட்ட ஆரம்பிச்சிட்டா, அவன் குதிக்க ஆரம்பிச்சிட்டா சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த இடத்துல எல்லாமே வந்து நம்ம எப்படி இங்கிலீஷில் பேசுறது அப்படின்றதுக்காக தான் இந்த கான்செப்ட் மூலிமா அந்த டென்ஷன் நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டேன். ஓகேவாங்களா? ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் இங்கிலீஷில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால தான் உங்களுக்கு வந்து நான் மல்டிபிள் டைம்ஸ் வந்து நான் கோச் பண்ணுறேன். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சிருக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படி உங்களுக்கு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சிருந்தேன்னா நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து கண்டினியூஸாக நம்ம வந்து சேனல் வந்து நம்ம ரன் பண்ண முடியும். ஓகேங்களா? உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். ஸோ அட்லீஸ்ட் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குன்னா இந்த கான்செப்ட் தெரியலைன்னா அட்லீஸ்ட் நீங்கள் ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் மெசேஜில் டைப் பண்ணுறப்போ இந்த மாதிரி டைப் பண்ணுங்கள். அவங்களுக்கு உங்களை பற்றின ஒரு நாலேஜ் வந்து ஷேர் ஆகும். ஓகேங்களா? இது இது மூலிமா உங்களுக்கோட நாலேஜும் பில்டப் ஆகும். ஏன்னா நாலேஜ் ஷேரிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? உங்களுக்கு இருக்கிற நாலேஜ் வந்து இன்னொருத்தருங்க ஷேர் பண்ணிங்கன்னா நீங்கள் அப்போ தான் டெவலப் ஆகுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒன் ஆஃப் the tricks. ஓகேங்களா? ஸோ thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.